அன்பே.
சொல்லுங்க அர்ஜுன், எதுக்காக கூப்பிட்டீங்க?
ஆக்சுவலாக பிரகாஷ், நான் உங்களுக்கு லாஸ்ட் வீக் ஒரு மெயில் சென்ட் பண்ணி அது கிளைண்ட்க்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அது நீங்கள் சென்ட் பண்ணீங்களா இல்லையா?
ஆமாம் அர்ஜுன், நீங்கள் சொன்ன ஃபைல் அட்டாச் பண்ணி நான் ஆல்ரெடி சென்ட் பண்ணிட்டேனே.
நீங்கள் சென்ட் பண்ணிட்டேன்னு சொல்கிறீங்க. பட் இன்னைக்கு காலையில் நடந்த கிளைண்ட் மீட்டிங்கில் கிளைண்ட்ஸ் என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க, ஏன் இன்னும் அந்த ஃபைல் சென்ட் பண்ணலன்னு. நீங்கள் ஏன் எனக்கு சிசி வைக்கல?
இல்லை அர்ஜுன், எல்லா ஃபைலுக்குமே உங்களுக்கு சிசி வச்சிருப்பேனே. சிசி வைக்காம நான் எந்த ஃபைலுமே சென்ட் பண்ணுறதில்ல.
பட் நான் என்னோட இன்பாக்ஸ் ஃபுல்லாக செக் பண்ணிட்டேன் பிரகாஷ், எந்த மெயிலுமே எனக்கு வரல. அதுவும் அந்த கிளைண்ட்க்கு ரிலேட்டடான ஃபைல்ஸ் எதுவுமே சென்ட் ஆகல. அப்போது நீங்கள் சென்ட் பண்ணவே இல்லைன்னு தானே அர்த்தம்.
பட் அர்ஜுன், லாஸ்ட் வீக் நீங்கள் அனுப்புகிறப்பவே நான் சென்ட் பண்ணிட்டேன். நான் எதுவும் டிலே பண்ணக்கூட இல்லையே. ஏன் உங்களுக்கும் ரீச் ஆகலைன்னு எனக்கு தெரியல. நான் ஒன் டைம் செக் பண்ணி பார்க்கட்டுமா?
யா ஷூர், உங்கள் லேப்டாப் கொண்டு வாங்க, இங்கே உட்காந்து செக் பண்ணுங்க.
Okay Arjun. Oh shit Arjun, really very very sorry Arjun. File send ஆகவே இல்லை. நான் சென்ட் பண்ணியிருக்கேன், பட் டிராஃப்ட்ஸில் இருக்குது. நான் சென்ட் ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டேன் அர்ஜுன், பட் ஆனால் இன்னும் அது சென்ட் ஆகவே இல்லை. It's my mistake, I'm sorry.
What is this Prakash? உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் எத்தனை முறை உங்ககிட்ட கேட்டேன் அது சென்ட் ஆயிடுச்சான்னு செக் பண்ணீங்களா இல்லையான்னு. அப்போ செக் பண்ணி எல்லாம் சென்ட் ஆயிடுச்சுன்னு தானே எனக்கு ரிப்போர்ட் பண்ணீங்க. இதுக்கு தான் நான் எப்பவும் சொல்லிட்டே இருப்பேன், எனக்கு எந்த மெயில் நீங்கள் சென்ட் பண்ணாலுமே எனக்கு சிசி வைங்கன்னு. நீங்கள் எல்லாமே கரெக்டாக பண்ணுவீங்கன்றதுக்காக தானே எந்த டவுட்டும் நான் படாமல் ஓகேன்னு சொன்னேன். பட் நீங்களே சென்ட் பண்ணாமல் இருந்திருக்கீங்க. இன்னைக்கு காலையில் கிளைண்ட்ஸ் அத்தனை பேரும் என்ன கேள்வி கேட்டப்ப நான் எங்கள் சைடு எந்த மிஸ்டேக்குமே இருக்காதுன்னு அடிச்சு பேசிட்டு வந்திருக்கேன். Because I believe you.
என்னாச்சு? நான் பாட்டு கால் பண்ணிட்டே இருக்கேன், கட் பண்ணிட்டே இருக்காரு. சரி, திரும்பியும் பண்ணுவோம்.
அந்த கிளைண்ட் மீட்டிங் முடிஞ்ச உடனே என்ன மேனேஜர் கூப்பிட்டு இத்தனை கேள்வியும் கேட்டார். நான் அப்போ கூட இல்லை, நான் எல்லாமே செக் பண்ணேன், பிரகாஷ் சென்ட் பண்ணிட்டாருன்னு உங்கள் மேலே நம்பிக்கையோடு சொல்லிட்டு வந்தேன். இப்போ ஜஸ்ட் நான் கன்ஃபர்மேஷனுக்காக மட்டும்தான் உங்களை கூப்பிட்டு கேட்டேன். பட் நீங்கள் இவ்வளோ நாளாக அதை செக் கூட பண்ணாமல் இருந்திருக்கீங்க, whether it's sent or not. It's too bad.
Actually sorry Arjun, it's my mistake.
Just stop your explanation Prakash. It's your responsibility. You need to face all the consequences.
I know Arjun, it's my mistake. I will take all the responsibilities. But இதுக்காக கொஞ்சம் டைம் வாங்கி கொடுங்களேன் கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து.
But I don't know whether the client will accept it or not. Just I will check with them and I'll let you know.
Okay Arjun.
Wait here. I will check with them.
Sure.
என்ன ஃபுல் ரிங் போகுது, அட்டன் பண்ணலாம்ல. என்ன அவ்வளோ பிஸியாக வேலை பார்க்குறாரோ தெரியல. இன்னைக்கு லீவ் போடுறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாரு. இவரை நான் வேலைக்கு அனுப்பிவிட்டா எனக்கே ஃபோன் பண்ணி பேச மாட்டேன்றாரு. இவரு தானே சாயந்தரம் நான் சீக்கிரம் வந்துடுவேன், ரெடியாரு வெளியே போகலான்னு சொன்னார். நானும் எவ்வளோ நேரமாக ரெடியாகி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். 5:30 ஆயிடுச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. என்ன தான் பண்ணுறாரோ தெரியல.
இவ வேற ஃபோன் அட்டன் பண்ணலன்னா விட்றாளா பாரு, ஃபோன் பண்ணிட்டே இருக்கா. Prakash, I have sent a mail to the client. Let's wait until we'll get the response back. Okay, I need to attend this call. Please wait here.
Okay, sure Arjun, you carry on.
Hello.
அப்பாடா, அட்டன் பண்ணிட்டீங்களா?
அனு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? நான் தான் நீ கால் பண்ணா கட் பண்றேன்ல, அப்ப நான் பிஸியா இருப்பேன்னு அமைதியா இருக்க தெரியாதா? சும்மா நொய் நொயின்னு கால் பண்ணிட்டே இருக்க.
என்னங்க அது?
நீ எதுவும் சொல்ல வேண்டாம், அமைதியா ஃபோன் வைக்கிறியா? ஒருத்தருக்கு நம்ம ஃபோன் பண்ணா அவங்க அட்டன் பண்ணலங்கிறப்ப அவங்க எவ்வளோ பிஸியா இருப்பாங்கன்னு கொஞ்சமாச்சும் யோசிக்கணும். அதை விட்டுட்டு உன்னோட இஷ்டத்துக்கு நீ பண்ணிட்டே இருப்பியா? கொஞ்சமாச்சும் காமன் சென்ஸ் இருக்கணும் அனு.
சாரிங்க, நீங்கள் பிஸியாக இருக்கீங்கன்னு தெரியாமல் கால் பண்ணது தப்பு தான், சாரி.
ஷோ, ஆஃபீஸ் டென்ஷனில் இவர் மேலே இருக்க கோவத்தை அனு கிட்ட காமிச்சிட்டேன். பாவம், நான் பேசினதை நினச்சி இப்போ ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்பா. ஷோ அர்ஜுன், உனக்கு பயங்கரமாக கோவம் வருதுடா. எப்போ தான் இந்த கோவத்தை நீ கண்ட்ரோல் பண்ணுவியோ எனக்கு தெரியல. Prakash, we received a mail. Okay, கிளைண்ட்டுக்கு இன்னைக்கு நைட் 9 o'clock send பண்ண சொல்லியிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் சேஞ்சஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த சேஞ்சஸ் நான் உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறேன். இங்கேயே உட்காந்து சென்ட் பண்ணிவிட்டு அப்புறமா போங்க. ஓகே?
ஓகே அர்ஜுன், சென்ட் பண்ணுங்க, நான் உடனே சேஞ்ச் பண்ணிடுறேன்.
Yeah, I sent it. Do it as soon as possible, Prakash.
Yeah sure Arjun, I will complete it on time.
Okay, carry on.
இப்போவே டைம் 8 ஆயிடுச்சு. இப்போ கால் பண்ணலாமா இல்லை வேண்டாம், திட்டிட்டாருன்னா இன்னும் பிஸியாகவே இருப்பாரோ? ஒர்க்கு நிறைய இருக்குன்றனால தான் இன்னும் வரலையோ? என்ன பண்ணுறது? கால் பண்ணால் திட்டுவாரா? இல்லை வேண்டாம், அவரே வரப்போ வரட்டும்.
Prakash, it's almost 8:30. Be fast.
Arjun, completed. Just I'm checking once.
Fast, fast.
Arjun, I sent it. Check once whether you receive that mail or not.
Okay, wait a minute. Yeah, Prakash, I received it. Yeah, everything is good. Okay, you may go now.
Okay Arjun, once again sorry.
But Prakash, இதே ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும். இதுக்கப்புறம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க please.
Yeah sure Arjun. Okay Arjun, எனக்காக நீங்கள் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருக்கீங்க, கிளம்பலாமா?
ஆமாம் பிரகாஷ், நானும் கிளம்பணும். டைம் ஆச்சு பாருங்க.
Okay Arjun, will meet tomorrow. Bye.
Yeah, bye bye. Anu வேற கோவமாக இருக்காளோ? நான் திட்டி ஃபோன் வச்சதுக்கப்புறம் ஒரு கால் இல்லை, ஒரு மெசேஜ் இல்லை. ஷோ, ரொம்ப கோவமாக இருக்கான்னு நினைக்கிறேன். நான் தான் அவளை ஃபோன் பண்ண சொல்லியிருந்தேன். நானே திட்டினோடனே அவள் ரொம்ப டென்ஷன் ஆயிருப்பா. எப்படி அவளை சமாதானப்படுத்துறது? அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாச்சும் வாங்கிட்டு போய் கொடுத்து சமாதானப்படுத்த வேண்டியதுதான். எப்படியும் நம்ம பர்த்டேங்கிறனால குழந்தைங்க வீட்டுக்கு போனோடனே சித்தப்பா ஸ்நாக்ஸு ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களான்னு கண்டிப்பாக கேட்பாங்க. அதனால் வீட்டுக்கு ஒரு பார்சலும் அவளுக்கு தனியாக ஏதாச்சும் வாங்கிக்கணும்.
ஷோ இப்போவே டைம் 9:30 ஆகுது, இன்னும் இவர் வீட்டுக்கு வரல. எனக்கு வர பயமாக இருக்குது. ஷோ ஃபோன் பண்ணலாமா வேண்டாமா? ஃபோன் பண்ணாலும் கோவமாக இருந்தால் திட்டிடுவார். இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணிவிட்டு திட்டினாலும் பரவாயில்ல, ஃபோன் பண்ணிடணும். இன்னும் வராமல் இருக்காரு. எப்போவும் இவ்வளோ லேட் ஆகவே ஆகாதே. லேட் ஆச்சுன்னா எனக்கு ஒரு கால் பண்ணி இன்ஃபார்ம் ஆச்சும் பண்ணுவார். இன்றைக்கி என்ன ஆச்சு?
சித்தப்பா நீங்கள் எப்போ வந்தீங்க?
சந்தியா, நீ டான்ஸ் ஆடிட்டு இருக்கப்பே நான் வந்துட்டேன். இவ்வளோ சூப்பரா டான்ஸ் ஆடுவியா என்ன நீ?
அது சும்மா சித்தப்பா, போர் அடிச்சதா அதான் ஃபோனில் பாட்டு போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருந்தேன். இல்லை சித்தப்பா, இவ டெய்லி இப்படி தான் பண்ணிட்டு இருக்கா, உங்கள் யாருக்கும் தெரியாது. நாங்கள் மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் சொல்ல சொல்ல கேட்காம ஹால்லேயே நின்று ஆடுவேன் ஆடிட்டு இருந்தா உங்ககிட்ட மாட்டிக்கிட்டா.
ஆனா சந்தியா, சும்மா சொல்லக்கூடாது, எந்த ஒரு கைடன்ஸுமே இல்லாம சூப்பரா ஆடுற தெரியுமா? இந்த டேலண்ட் உன்கிட்ட இருக்குன்னே எனக்கு தெரியாம போச்சு. சித்தப்பா உன்னை டான்ஸ் கிளாஸ்ல சேர்த்து விட்டுட்டுமா? போறியா?
வாப்பா அர்ஜுன், என்ன என்ன பண்ணிட்டு இருக்காளுங்க இவளுங்க? நீ என்ன ஏதோ டான்ஸ் கிளாஸில் சேர்த்தி விட்றேன் அந்த மாதிரிலாம் ஏதோ சொல்லிட்டு இருக்க.
அண்ணி, நம்ம சந்தியா எவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடுறா. நாம டான்ஸ் கிளாஸ்லாம் சேர்த்து விட்டா சூப்பரா கத்துப்பா அண்ணி. நம்ம வேணா சேர்த்து விட்டு பார்க்கலாம்.
அட நீ வேறப்பா அர்ஜுன், அவ சும்மா வீட்டில் தையா தக்கான்னு ஆடிட்டு இருக்கா. இதுக்கெல்லாம் போய் கிளாஸில் சேர்த்து விடுவாங்களா? பொட்டை பிள்ளைக்கு எதுக்குப்பா அதெல்லாம்? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்கள் அண்ணாக்கு தெரிஞ்சால் கோவப்படுவார்.
அட சும்மா இருங்க, நீ எந்த காலத்துல இருக்கீங்க? பொட்ட பிள்ளைங்க இந்த காலத்துல வெளியே போய் பாருங்க எவ்வளோ கத்துக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சந்தியா, உனக்கு ஆசை இருக்கா இல்லையா நீ சொல்லு. அப்பா கிட்ட நான் பேசுறேன். உனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா கண்டிப்பா நான் உன்னை சேர்த்து விடுறேன், சொல்லு.
ஐ சித்தப்பா, நிஜமாவே சேர்த்தி விடுறீங்களா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் சித்தப்பா. ஆனால் அப்பா கிட்ட கேட்கறதுக்கு பயமாக இருக்குமா, அதான் சித்தப்பா நான் கேட்கவே மாட்டேன். நீங்களே பெர்மிஷன் வாங்கி என்னை சேர்த்தி விடுறீங்களா? நான் கற்றுக்கிறேன் சித்தப்பா.
ஏய் சந்தியா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், அமைதியாரு.
நீங்க சும்மா இருங்க அண்ணி, அவங்களும் என் பிள்ளைங்க தானே, நான் சேர்த்து விடுறேன். நீ கவலைப்படாதடா குட்டி. நான் அங்க ஒரு டான்ஸ் மாஸ்டர் எனக்கு தெரியும், கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் அப்பா கிட்ட பேசி பெர்மிஷன் வாங்கி உன்னை சேர்த்து விடுறேன். நீ போவியா? ஓகே?
ஹாய் சூப்பர் சித்தப்பா, thank you.
அட எதுக்குப்பா அர்ஜுன் இதெல்லாம்?
நீங்க சும்மா இருங்க அண்ணி. லீவ் விட்டுட்டாங்க, ஒரு மாசம் பிள்ளைங்க வீட்டிலே இருந்தா போர் அடிக்காதா? அதே மாதிரி பூமாரியும் சரண்யாவும் ஏதாச்சும் கிளாஸ் போகணும். சரண்யா, நீ கம்ப்யூட்டர் கிளாஸ் போடா சரியா? பூமாரி, நீ என்ன போகணும்னு சொல்றியோ சொல்லு, நான் உன்னை சேர்த்து விடுறேன். ம்.
சூப்பர் சித்தப்பா, நானே உங்கள் எல்லார்கிட்டையுமே கேட்கணும்னு நினச்சேன். நானும் கயலும் சேர்ந்து கம்ப்யூட்டர் கிளாஸ் போகலான்னு. நீங்களே சேர்த்து விடுறேன்னு சொல்லிட்டீங்க. Thanks சித்தப்பா.
<laughs> அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எது உனக்கு ஆசை இருந்தாலும் சித்தப்பா கிட்ட கேளு. ம்.
ஓகே.
சரி சரி, இந்தாங்க. இன்னைக்கு சித்தப்பாவோட பர்த்டே இல்லை, அதனால உங்க எல்லாருக்கும் கேக்கு, ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸு எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சாப்பிடுவீங்களா? ம், இந்தாங்க.
அர்ஜுன் சும்மா இருப்பா, இப்போ தான் எல்லாரும் சாப்பிட்ருக்காங்க. நான் காலையில் கொடுக்குறேன், நீ என்கிட்ட கொடு.
ஆமாம் அம்மா, ப்ளீஸ்மா, கொஞ்சோண்டு கொடுங்கம்மா.
அதெல்லாம் ஒன்றும் வேணாடி, காலையில் சாப்பிடுங்க போதும். நீங்கள் ஆட்டம் போட்டதெல்லாம் உள்ளே போய் தூங்குங்க போங்க.
அண்ணி ஆசைப்படுறாங்கல்ல, சும்மா கேக்ல ஒரு ஒரு பீஸ் கொடுங்க, ஒன்றும் ஆகாது ஒரு நாள் சாப்பிட்டா. இந்தாங்க அண்ணி.
பாத்தியா, சித்தப்பாவே கொடுக்க சொல்லிட்டாரு. அப்போ நீ எங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும்.
<laughs> சரிப்பா.
அப்புறம் அனு எங்க? ஆளையே காணோம்.
அனு ரூமில் தான்ப்பா இருக்கா.
சித்தப்பா, இன்னைக்கு சித்திக்கு என்னாச்சுன்னே தெரியல சித்தப்பா. சாயந்தரம் இருந்து அவங்கள விளையாட கூப்பிட்டுட்டே இருக்கோம். அவங்க வெளியவே வரல, ரூம்லயே இருக்காங்க. சாப்பிடவும் இல்லை சித்தப்பா.
என்ன என்ன நீ சொல்றாங்க பிள்ளைங்க? என்னாச்சு அவளுக்கு? ஏன் சாப்பிட வரல?
என்னன்னு தெரியல அர்ஜுன். சாயந்தரம் வந்து ஏதோ மூட் அவுட்டாகவே இருக்கா. ரூம் பக்கமும் யாரையும் விட மாட்டேன்றா. அவளும் ரூம்லேருந்து வெளியே வர மாட்டேன்றா. சரி, அதான் நாங்களும் டிஸ்டர்ப் பண்ணல. நீ வந்ததுக்கப்புறம் எப்படியும் அவளை சாப்பிடுவாள்ல அப்படின்னு விட்டுட்டோம். நீ போய் பாரு பாப்போம், என்னன்னு தெரியல.
சரி அண்ணி, நான் பார்த்துக்கிறேன். நீங்கெல்லாம் போய் படுங்க. நான் அவளை கூட்டிகிட்டு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிறோம், சரியா?
ம் சரிப்பா அர்ஜுன்.
ஷோ, நாம திட்டினால தான் ரூம்லேருந்து வெளியே வராமல் ரூம்லேயே இருக்கா போல. ஷோ, எப்படி இவளை சமாதானப்படுத்துறது? இன்னும் நிறைய கோவமாக தான் இருப்பா போலயே. என்னது இது? ரூம் ஃபுல்லாக அனு என்ன இப்படி டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கா? அப்போ இதுக்காக தான் கால் பண்ணியிருப்பாளோ? எங்கே போனா? ரூம் ஃபுல்லாக தேடிட்டும் அவ ஆளையே காணோம். பால்கனியில் எதுவும் நிற்கிறாளா? இவ தனியாக இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா? சாரிடி செல்லம், நான் திட்டினது உனக்கு எவ்வளோ ஹர்ட் ஆயிருக்குல்ல, அதான் இங்கே வந்து நின்றுட்டு இருக்க. I'm so sorry D. மாமா உன்னை சீக்கிரமாக சமாதானப்படுத்திடுவேன்.
ஆ, எப்போ வந்தீங்க?
அது எப்படி நீ என்னை திரும்பியே பார்க்கல? அப்புறம் நான் தானே எப்படி தெரியும் உனக்கு?
ம், இந்த ரூமில் உங்களை தவிர வேறு யாரும் வந்து என்னை இப்படி பயப்படுத்த மாட்டாங்க. அப்புறம்
என்ன செல்லம், நான் உன்னை பயப்படுத்துறேன்னா என்ன? எவ்வளோ ஆசையாக வந்து உன்னை கட்டி பிடிச்சிருக்கேன், இப்படி சொல்லலாமா நீ?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கிளம்புங்க இங்கேருந்து.
சாரிடா, நான் திட்டினது தப்பு தான், சாரி.
இல்லைங்க, எல்லாமே என் தப்பு தான். கொஞ்சம் கூட எனக்கு காமன் சென்ஸே இல்லை பார்த்தீங்களா? அதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு கால் பண்ணி உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டேன். சாரி, எல்லாம் என் தப்பு தான். சரி, எனக்கு ரொம்ப குளிருது, நான் உள்ளே போகிறேன்.
ஐயோ அனு, நான் அது ஒரு கோவத்தில் திட்டிட்டேன்டி. நீ ஏன் அனு அதை அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிற?
நானா? நான் எங்கெங்க சீரியஸாக எடுத்துக்கிட்டேன்? அமைதியாக தானே இருக்கேன். நான் கோவமாக கூட உங்ககிட்ட பேசவே இல்லை, நார்மலாக தானே சொன்னேன்.
இவ கோவமா பேசிட்டா கூட நாம இவளை சமாதானப்படுத்திடலாம். இப்படி பேசினாதான் சமாதானப்படுத்துறது ரொம்ப கஷ்டமாச்சே. இப்படி இவளை சமாதானப்படுத்த போறேன்.
விடுங்க.
ஏய் இருடி,
ஆ ஏங்க இப்போ விட போறீங்களா இல்லையா? என்னது இதெல்லாம்? விடுங்க.
விட முடியாது. என்னடி பண்ணுவ?
ம், இப்போ நீங்கள் விட்டு தான் ஆகணும், விடுங்க. சோ, என்னங்க இதெல்லாம்?
என்னடி கோவம்? ஆஃபீஸில் ஒரு ப்ராப்ளம். நான் ஏற்கனவே ரொம்ப கோவமாக இருந்தேன். என் முன்னாடி உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறவன் மேலே எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் இருந்துச்சு. அந்த டைம் பார்த்து நீயும் ஃபோன் பண்ணிகிட்டே இருந்த. கட் பண்ணால் நீ அமைதியாக இருக்கியா, திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருந்த. அதான் அவன் மேலே இருக்க கோவத்தை உன் மேலே காட்டிட்டேன். சாரி செல்லம்.
என் மேலே தான் ஈஸியாக காட்டிடுறீங்க.
அது என் பொண்டாட்டிங்கிற உரிமை, அதான்.
ம் ம்
அப்புறம் என் பொண்டாட்டி ரூம் எல்லாம் அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கா. அப்போது உனக்கு ஓகேவா என்ன?
ஆ, அதெல்லாம் எனக்கு தெரியாது. சும்மா டெக்கரேட் பண்ணணும்னு தோணுச்சு, அதான் பண்ணேன்.
ஓ அப்படிங்களா மேடம்? அப்போது பின்னாடி இருக்க நம்ம ஃபோட்டோவில் இருக்க கோட்ஸ்லாம்?
அது சும்மா.
ஓ ஓகே ஓகே.
சரி, எனக்கு ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தீங்களா?
அட மறந்துட்டேன் பத்தியா, உனக்காக வாங்கிட்டு வராம வருவேன் அடி செல்லம், வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது இருக்குதுல?
இரு எடுத்து கொடுக்குறேன். பாத்தியா?
ஆமாம், எப்படி செட்டப்க்கு ரெடியாக வந்த மாதிரி வந்திருக்கீங்க? முன்னாடியே தெரியுமா என்ன?
ஏய் அதெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் வேற உன்னை திட்டிட்டேன்னா உன்னை சமாதானப்படுத்தணும்ல. என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க ஒய்ஃபை வந்து சமாதானப்படுத்தணும்னா ஸ்வீட்டும் மல்லிப்பூவும் வாங்கிட்டு போனால் சமாதானம் ஆயிடுவாங்கன்னு, அதான் வாங்கிட்டு வந்தேன்.
ம், பரவாயில்ல.
சரி அனு, இந்தா நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன். புடி.
ம், ஓகேங்க. ம், எனக்கு பிடிச்ச மாதிரி எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போது நானும் இந்த சாரி மாற்றிக்க போகிறேன்.
ஆ சொல்லுடா மச்சான். டேய் என்ன இரிட்டேட்டாக பேசுகிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சொல்லு என்ன? அது ஒன்றும் இல்லைடா, நாம ஹனிமூன் போகிறதுக்காக பிளேஸ் டிசைட் பண்ணி டிக்கெட் புக் பண்ணலான்னு சொன்னல, அதான் டிக்கெட் புக் பண்ணிடவான்னு கேட்கலான்னு கால் பண்ணேன். ஆ பண்ணிடுறா. என்ன சார் ஒரே எக்ஸைட்மெண்ட்டாக சொல்கிற மாதிரி இருக்கு, என்ன மேட்ரு? டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, சும்மா தான், நீ தானே கேட்டுகிட்டே இருக்க, அதனால தான் சொன்னேன். ஸோ இவ வேற இப்படி வந்து நிற்கிறாளே, நேரம் கெட்ட நேரத்தில் தான் இவன் ஃபோனை பண்ணி எல்லாத்தையும் கேட்டுட்டு இருப்பான். டேய் டேய் சரிடா மச்சான், நாளைக்கு பேசலாம் வெய்யு. டேய் 2 நிமிஷம் இருடா, முடிஞ்சிரும். நான் முடிஞ்சோடனே உனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறேன், உனக்கு ஓகேவான்னு பார்த்து சொல்லு. அதான் நீ செக் பண்ணிட்டல்ல, அப்புறம் என்னடா மச்சான், நீ செஞ்ச எல்லாமே கரெக்டாக தான்டா இருக்கும். நாளைக்கு பேசலாம், பை பை பை. டேய் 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 டேய்.
ம், மாமா நல்லா இருக்கா?
அனு தேவதை மாதிரி இருக்குடி செல்லம்.
உண்மையாவா?
ம் ஆமாடி.
நான் வேர் வேறாய் அடவேத்தேனே, ஒரு பால் பார்வை உன்னை பார்த்தேனே. பெண்ணேனே பெண்ணல்ல அக்ஷய பாத்திரம், பெண் என்ற கோப்பைக்குள் நான் விழுந்தேன். ஆரோடு தேன் கொண்டு வாய் கலந்தேன். ஏ அசைந்தாடும் காற்றுக்கும் அழகான பூவுக்கும் காதலா.
மாமா விடுங்க, நான் உள்ளே போகிறேன்.
அனு கிளைமேட் செம்மையா இருக்கு பத்தியா, கொஞ்ச நேரம் இங்க இருந்துட்டு போலாமா?
ஆ
அனு நிஜமா நீ இப்படி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லடி.
மாமா இப்போ வேண்டாம்.
என்ன?
அது இப்போ எதுவும் வேண்டாம் மாமா, விடுங்க.
என்னாச்சு இவருக்கு? ஏன் இப்படி தள்ளி போய் நிற்கிறாரு?
சாரி அனு, உனக்கு விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியாது. நான் நீ ரூம் எல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கிறத உடனே நான் வாங்கிட்டு வந்த சாரீலாம் கட்டிட்டு வந்து நின்னையா, அதான் உனக்கு ஓகேவோன்னு நினச்சி உன் பக்கத்தில் வந்துட்டேன். சாரி.
ஐயோ என்ன மாமா அநியாயத்துக்கு இப்படி இருக்கீங்களே. எனக்கு விருப்பம் இல்லாமல் தான் இப்படி ரூமெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்கேனா? நான் ஒரு பேச்சுக்கு சொன்னால் உடனே. ஐயோ மாமா அது
இல்லை அனு, பரவாயில்ல, நீ எதுவும் சொல்ல வேண்டாம். நீ மனசார சம்மதிக்கிற வரையும் நான் வெயிட் பண்ணுவேன் அனு. சரியா? போய் தூங்கு.
I love you மாமா.
<laughs> I love you செல்லக்குட்டி. சரி, நீ போய் தூங்கு, நானும் போய் படுக்கிறேன்.
என்னது தூங்கணுமா? ம், இதுக்கு மேலே நம்ம அமைதியாக இருந்தோம் அவ்வளோதான், நாமளாம் ஆக்ஷனில் இறங்கிட வேண்டியதான்.
ஏய் அனு, என்ன பண்ற?
மாமா நான் சும்மா சொன்னேன், எனக்கு இதில் சம்மதம் தான் மாமா.
<laughs> உண்மையாவா அனு?
ம், இதுக்கு மேலே ஒரு பொண்ணு எப்படி சொல்லுவா?
தேகம் என்பதென்ன ஓராடை கோபுரம், ஆடை வெல்லும் போது ஓர் காமன் போர் வரும். குறும்புகள் குறையாது, தழும்புகள் தெரியாது, காதல் தீவிரவாதி ஆயுதமானதே. என்னை திண்ணி திண்ணி தீ மூட்டுகிறாயே, துண்டி துண்டி தேனை ஊட்டுகிறாயே.
I love you so much Anu.
நீயே காதல் நூலகம், கவிதை நூல்களாயிரம், காதல் தீவிரவாதியின் ஆயுதமானதே.